bluepix news உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
bluepix நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு வித்தியாசமா பப்ளிக் விஜயன் அவர்கள் வந்து நம்ம கிட்ட கேள்வி கேட்க போறாரு. அது இடமே வந்து ஒரு வித்தியாசமான இடம். இப்போ நிகழ்ச்சிக்கு போவோம் வாங்க. வணக்கம் விஜயன்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
Okay sir.
சொல்லுங்க, கேள்வி கேளுங்க.
இப்போ சமீப கால அரசியல், கரண்ட் பாலிடிக்ஸ், ஸோ அதை பற்றி கொஞ்சம் ஒரு உங்களை மாதிரி ஒரு மீடியா பர்சன் கிட்ட கேட்கணுன்ற ஒரு ஆசை, அதனால கேட்குறேன் சார்.
ஆ ம் ம் ம்
இப்போ டிவியை ஓப்பன் பண்ணாலும் சரி, நியூஸ் சேனல் ஓப்பன் பண்ணாலுமே சரி, எல்லாமே வந்து TVK Vijay, TVK Vijay, Vijay அரசியல், அப்படி அவர் எழுச்சி பெறுவாரா, அவருக்கு எவ்வளோ சீட்டு கிடைக்குமான்ட்டு அதை சுற்றியே இருக்க தவிர்த்து மீடியாஸ் வந்து மற்ற விஷயங்களை கான்சன்ட்ரேட் பண்ணவே மாட்டாங்களே, ஏன் சார்?
ம் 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 அருமையான கொஸ்டின். இன்னைக்கு வந்து இது வந்து முக்கியமான விஷயம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து நடைமுறை அரசியல் இருக்கிற ஒரு உண்மையான தகவல் இது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அதாவது வந்து ஊடகங்கள்னாவே எல்லாரும் வந்து சொல்ற மாதிரி தான் ஐந்தறிவு பிராணிகள் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு திட்டுற அளவுக்கு ஆகிப்போச்சு. இப்போ வந்து சாதாரண ஒரு கேமராமேன்லேருந்து இல்லை சின்ன ஊடகத்தில் வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்க வந்து கிட்டத்தட்ட அதிலிருந்து பெரிய எடிட்டர் வரைக்கும் இன்னைக்கு அப்படித்தான் போயிட்டு இருக்குது. விஜய் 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 அப்படின்ட்டு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒரு எலெக்ஷன் டைமில் மட்டும்தான் எல்லா ஊடகத்துலேயும் போய் அவங்களுக்கு பணிவிடையெல்லாம் செஞ்சு இந்த மாதிரி பார்த்துக்கோங்க, எங்களுக்கு செய்யுங்க, எங்கள் நியூஸ் கொஞ்சம் கவர் பண்ணுங்க அப்படின்னு இயற்கையாக சொல்லுவாங்க. ஆனால் இவர் கட்சி எப்போ ஆரம்பித்தாரோ அன்னையில இருந்தா பார்த்தீங்கன்னா இப்போ விஜய்க்கு முக்கியத்துவம் கொடுக்க எல்லாருமே முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட எல்லாருமே வந்து அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்க காரணம் வந்து காசு. அதுக்குன்னு ஒரு ஏஜென்ட் நியமிச்சிருக்காரு அவர், ஆதவ் அர்ஜுன் அப்படிதான். அவருக்கு வந்து ஏற்கனவே இந்த தொழில் தான் செஞ்சுட்டு இருக்காரு. அதனால வந்து அவர் வந்து திறம்பட அந்த வேலையை செய்யறதுனால இப்போ ஊடகங்கள் எல்லாமே இப்போ அவர் பக்கம் திரும்பி இருக்கு, யதார்த்தமா போயிட்டு இருக்கு. மற்ற கட்சி எதுவுமே செய்ய முடியல. இதுல ஏடிஎம்கே தோத்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏடிஎம்கே நியூஸே வரல. அதனால இப்போ வந்து நீங்க கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி. ஊடகங்களை விலைக்கு வாங்கிக்கிறாரு விஜய் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இங்க பச்சையா சொல்லணும்னா அப்படித்தான் சொல்லணும்.
சார் இப்போ என்னன்னா, இப்போ aadhav arjuna வந்து பேசுறாரு, ஒரு 45 நிமிஷம் பேசுறாரு. விஜய் வந்து ஒரு பேசுறாரு, ஒரு 15 நிமிஷம் தான் பேசுறாங்க அந்த பொதுக்கூட்டத்துல.
ம் ஃபங்க்ஷன்ல. ஆ ஆ
இப்போ ஒரு தலைவர் வந்து எல்லா இடத்துலயுமே வந்து ஒரு ஷைன் ஆகணும், மக்கள் மத்தியில நிக்கணும், தொண்டர்கள் வந்து ஒரு உற்சாகம் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு இதுதான் எல்லாருக்குமே இருக்கும்.
ம் ம்
நீங்க முன்னாடிலாம் பாத்தீங்க வச்சுக்கோங்களேன், ஒரு கலைஞர், எம்ஜிஆர் அவர்கள்லாம் பொதுக்குழு போடும்போது கடைசியா வந்து பேசுவாங்க, அவங்களுடைய ஸ்பீச் தான் ஹைலைட்டா இருக்கும்.
ம் புரியுது புரியுது. ம் புரியுது புரியுது, நீங்க கேட்கறது புரியுது.
ஆனா இதுல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், aadhav arjuna தான் ஹைலைட்டா இருக்காரே தவிர்த்து விஜயோட வாய்ஸ் வந்து அந்த அளவுக்கு எடுபடலன்ட்டு ஒரு இது இருக்கு.
அதாவது வந்து ஒரு அரசியல் கட்சி புரோட்டோகால் பிரகாரம் சாதாரண பொதுக்குழு உறுப்பினர்கள்லேருந்து அந்த கட்சியினோட பொதுச் செயலாளர், தலைவர், இணைச் செயலாளர் இவங்களுக்கெல்லாம் புரோட்டோகால் வச்சிருப்பாங்க. இவர் வந்து 5 நிமிஷம் நீ தான் பேசணும், நீ 10 நிமிஷம் தான் பேசணும், நீ 15 நிமிஷம், தலைவர் வந்து கடைசியில் 45 நிமிஷம் பேசுவார், இப்படித்தான் அங்கே எல்லாத்துக்கும் பேசி வச்சிருப்பாங்க. ஆனால் இவன் இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா அப்படியே தலைகளாக மாறி இருக்கு. இவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறான்னு பாருங்களேன். இப்போ நான் வந்து போய் பேசுகிறேன், இதெல்லாம் பேசுகிறத நீங்கள் பார்க்கணும் அப்படின்ட்டு இவர் போய் ஏதோ சண்டைக்கார மாதிரி மற்றவங்க முன்னாடியெல்லாம் நான் வந்து அப்படி செஞ்சிருவேன் இப்படி செஞ்சிருவேன் சட்டை சுருட்டி விட்டு பேசுறது, அதுக்கு அதை பார்த்துட்டு அடுத்து போய் விஜய் வந்து பவ்யமாக பேசுறது, இதெல்லாம் ஒரு நாடக காமெடியாக இருக்குது. ஏன்னா நான் பல கூட்டத்துங்களை பார்த்துருக்குறேன், ஏடிஎம்கே ஜெயலலிதா இருக்கிற போதும் சரி, கலைஞர் இருக்கிற போதும் சரி, அதுக்கு முன்னாடியெல்லாம் நிறைய கூட்டங்கள் இந்த மாதிரிலாம் பார்த்து உட்காந்து பார்த்துருக்குறோம். அதனால இப்போ விஜய் கூட்டத்தை பார்க்குற போது ரொம்ப காமெடியாக இருக்குது. இது என்னடா இந்த மாதிரி பண்ணுறாங்களே சின்ன பசங்கிறது சரியாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அப்படித்தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ வந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் விஜய் பேசிட்டு நீங்க சொல்ற மாதிரிதான் இப்படி பேசுறாரு, உங்களுக்கே அப்படி ஒரு பப்ளிக்கே ஒரு கேள்விக்குறி வருது, ஏன் இவர் இப்படி பேசுறாரு அப்படின்னு யதார்த்தமானது. அதனால இது வந்து தேவையில்லாத விஷயம் தான் நான் சொல்லணும். கட்சி நடத்துறதுக்கு மேலே கொண்டு வர்றதுக்கு சரியான அணுகுமுறை இல்லை அப்படின்னு தான் பார்க்கணும்.
சார், அடுத்ததா ஒரு கேள்வி. இப்போ எஸ்ஐஆர் இப்போ நம்ம தமிழ்நாட்டுல வந்து ப்ராக்டிஸ் இது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுல என்னன்னா, ஒரு விஷயம் வந்து மத்திய அரசு வந்து ஒரு விஷயம் சொல்றாங்க, கண்மூடித்தனமா அதை எதிர்க்கிறாங்க, கண்மூடித்தனமா அதை ஆதரிக்கிறாங்க. அதாவது அதுல நல்ல விஷயங்களும் இருக்கும், கெட்ட விஷயங்களும் இருக்கும். பட் ஆனா ஒரு தரப்பு வந்து ஸ்ட்ரைட்டா ஆப்போசிஷன் பண்றாங்க. ஸோ ஏடிஎம்கே அந்த மாதிரி அவங்க வந்து ஸ்ட்ரைட்டா வந்து ஓகே நான் வரவேற்கிறேன்னு சொல்றாங்க.
அது வந்து சரியா இருக்கிறது வந்து என்ன, இப்போ வந்து ஏற்கனவே பல மாநிலங்கள் ஹரியானா, மகாராஷ்டிரா, டெல்லி இதெல்லாம் நடந்த தேர்தலில் வந்து எல்லாத்தையும் பெட்டி மாற்றிட்டாங்க. அதனால தான் வந்து அவங்க ஜெயிச்சாங்க, யாரு பிஜேபி ஜெயிச்சாங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து சில ஃபார்முலாஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. 5 மணிக்கு 6 மணிக்கு கடைசியில் ஓட்டு நடந்துட்டு இருக்கிற போது அந்த ஒரு மணி நேரத்தில் 15% ஓட்டு எங்கிருந்து வரும்னு தெரியாது. அதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. அது வந்து ராகுல் காந்தி பெரிய ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் புதுசாக ஏதோ ஒன்று செய்யணும் அப்படின்ட்டு தெரிஞ்சு எஸ்ஐஆர். என்னோட கோணத்தில் அதை பற்றி தான் நான் பார்க்குறேன். எஸ்ஐஆர்னு என்ன அப்படின்ட்டு நம்ம கடைசியில் ஒரு மணி நேரத்தில் 15% ஏற்றணும், அதில் வந்து ஜெயிச்சா பெட்டி கூட மாற்றலை, சில பெட்டிகளெல்லாம் உள்ளே வச்சுட்டு இந்த 15% கடைசியில் நடந்ததில்ல அதை கொண்டு போய் வச்சோம்னா ஒவ்வொரு தொகுதியிலும் 1 லட்சம் ஓட்டு, 50,000 ஓட்டு, 20,000 ஓட்டு லீடுகளை ஜெயிச்சது பிஜேபி அப்படித்தான் இத்தனை வரைக்கும் காட்டிட்டு இருந்தாங்க.
ம், ம், ம்.
இது தமிழ்நாட்டில் நடக்காது. இவங்க என்ன பண்ணுறாங்க, எஸ்ஐஆர்னு சொல்லி கொண்டு வர்றாங்க.
அதாவது இருக்கிறவன் இல்லாதவன், வரவன் வராதவன், ஒரு வீட்டில் வந்து அவன் வேற வீட்டுக்கு போயிருப்பான், சொந்த வீட்டுக்காரன் இல்லை அவன் வாடகை வீட்டில் இருந்திருப்பான். அவனெல்லாம் போகிற போது அங்கேயே நிரந்தரமாக இருக்க முடியாது. இப்படி வந்து பல கேட்டகரிஸ் இருக்குது. இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்ஐஆர் கொண்டு வரனால ஓட்டு இருக்கிறவனே வந்து போட முடியாத அளவுக்கு போயிடும். நான் ஃபோர்ஜரி ஓட்டு இல்லாதவன் கள்ள ஓட்டு போடுறான், அவனை தான் நிறுத்த போகிறான்னு சொல்கிறதில்ல. இப்போ 9316 ஓட்டு வந்து குளத்தூர் தொகுதியில் சிஎம் தொகுதியில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்க. இது எந்த அடிப்படையில் சொல்கிறாங்க அப்படின்னு எல்லாம் தெரியல. எஸ்ஐஆருங்கிறத வந்து ஒரு ஃபார்முலா எடுத்து பேசுகிறாங்க. அதனால தான் வந்து நாங்கள் எஸ்ஐஆர் கொண்டு வர்றோம். இப்போ குளத்தூர் தொகுதியில் சிஎம் கேண்டிடேட்டு ஸ்டாலின் அவர்கள், அவர் தொகுதியில் வந்து 9316 ஓட்டு இருக்குது, அதனால் நாங்கள் அதை கொண்டு வரோன்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்முலா இன்னைக்கு அதை கொண்டு வந்து அவசர அவசரமாக நிதியமைச்சர் அங்கே வேலை செய்கிறாங்க இல்லையோ, தமிழ்நாட்டுக்கு வந்து வந்து இங்கே வந்து பேட்டி கொடுத்துட்டே போயிட்டு இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட எண்ணமாக இருக்குது. அதுவும் 9000 அப்படிங்கிறது வந்து 9316ன்னு சொல்கிறாங்க, அதே தப்பு. இப்படி ஒரு நிதியமைச்சராக நமக்கு அப்படின்ட்டு கேவலமாக ஒரு பார்வையாக இருக்குது. அதனால வந்து எஸ்ஐஆருங்கிறது வந்து திமுகவுக்கு ஒரு செக்கு தான் வச்சுருக்கிறாங்க, அப்படித்தான் இங்கே இருக்கிறவங்க பார்க்கணும். அதனால தான் திமுக மட்டும்தான் அங்கே வந்து துள்ளி குதிச்சுட்டு இருக்கு, அதை கொண்டு வர வேண்டாம் அப்படின்ட்டு. ஆனால் அதே சமயத்தில் கோர்ட்டு வந்து அதுக்கு அனுமதி அளிச்சுட்டாங்க. அது சில காரணங்கள் கோர்ட்டுக்கு வந்து என்னென்ன சில காரணங்கள் காட்டுற போது அழிச்சு தான் ஆகணும், வேறு வழியில். அதனால இது வந்து திமுகவுக்கு ஒரு எதிரான இதுதான் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
இன்னொரு ஒரு கேள்வி சார். அதாவது ஒரு 50 வருட பாரம்பரியமான ஒரு கட்சி, ஒரு 1.5 வருட தற்போதே ஆரம்பிக்கிற கட்சி கிட்ட வந்து ஒரு கூட்டணியை எதிர்பார்த்து நிக்கிறாங்க, ஒரு மறைமுகமா ஒரு தூது விடுறாங்க. அப்போ வந்து ஏடிஎம்கேன்ற ஒரு கட்சி வந்து அவ்வளோ பலவீனப்பட்டு இருக்கா? ஏன் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு ஒரு ஸ்ட்ராங் லீடருன்றதை காட்டாம எல்லா இடத்துலயுமே வந்து அவர் வந்து ஒரு தன்னோட பலவீனத்தை வந்து காட்டிட்டே இருக்காரு. யாரோ ஒருத்தர் கொடி காட்டினும் போது கூட்டணிக்கு பிள்ளையார் சொல்லி போட்டுட்டாங்க அப்படின்றாரு. அதாவது மெகா கூட்டணி அமையும்னு சொல்றாரு. பட் ஆனா வந்து எல்லாமே வந்து டிஎம்கேவோட வெறுப்பு அரசியல், அவங்கள வந்து எதிர்ப்பு அரசியல் மட்டுமே இருக்கே தவிர்த்து இதெல்லாம் நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம், இப்போ இவ்வளோ தமிழ்நாடு இவ்வளோ வளர்ந்துருக்கு, இப்போ நான் ஜிடிபியை வந்து இந்த அளவுக்கு நான் இது பண்ணுவேன், 11ல இருந்து நான் 15க்கு உயர்த்துவேன் அப்படின்ற ஒரு இது இல்லாம நேத்து வந்து ஒரு ஒரு கட்சியை, அதுவும் ஒரு நிரூபிக்கப்பட்ட
புரியுது புரியுது புரியுது.
பர்சன்டேஜ் இல்லாத ஒரு கட்சியை வந்து இவ்வளோ எதிர்பார்க்கணுன்றதுக்கு ஏன் அவங்களுக்கு வந்து ஏன் அவங்க அவ்வளோ ரொம்ப எதிர்பார்க்குறாங்க? ஏன்னா
அதாவது நான் இந்த இந்த கேள்வியை நான் வந்து ஒரு பொது பார்வையில் பார்க்குறேன். ஏடிஎம்கே வந்து கிட்டத்தட்ட 52 வருஷம் 53 வருஷம் கட்சி, 32 வருஷம் ஆட்சி ஆண்டுருக்காங்க. இதில் எம்ஜிஆர்
குறுக்கிடுறதுக்கு ஒரு மன்னிக்கணும்.
என்னது?
என்னன்னா, நான் வந்து நிறைய பேர்கிட்ட பேசும்போது ஏடிஎம்கே ஆளுங்ககிட்டயும் நான் பேசுவேன். அப்போ அவங்க கிட்ட கேட்கும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப கேவலமா இருக்கு, ரொம்ப வெக்கமா இருக்கு, அவரு போய் அவங்க கிட்ட போய் கையேந்தி நிக்கிறதும் வந்துருவாங்க வந்துருவாங்கன்னு எதிர்பார்க்கறதும் வந்து எங்களுக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி நான் இது பண்ணுவேன்.
ம் சரி சரி, ஓகே. அதாவது ஏடிஎம்கே இன்னைக்கு வந்து அரசியல் களம் இப்போ எப்படி இருக்குதுன்னா, எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு ஸ்டாலின் உள்பட அப்படி போயிட்டீங்கன்னா அண்ணாமலை, டிடிவி தினகரன், இப்படி வந்துட்டீங்கன்னா என்னென்ன கட்சி இருக்குதோ அத்தனை கட்சியுமே ஸ்டாலினை திட்டுறாங்களே இல்லையோ, எடப்பாடி பழனிசாமி திட்டிட்டு இருக்காங்க.
ம், ம்,
அப்படித்தான் நான் பார்க்கணும். ஏன்னா ஒரு மனுஷனா இப்போ வந்து யார் வந்தாலும் வந்துடலாம், ஆனால் எடப்பாடி மட்டும் வரக்கூடாது அப்படிங்கிறத ஒரு ஸ்ட்ராட்டஜி.
ம், ம், ம்,
அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து கிட்டத்தட்ட எல்லாமே காய் நகர்த்திட்டு இருக்கிறாங்க.
ம், ம்,
அது குறிப்பாக சசிகலா ஆகட்டும், டிடிவி தினகரன் எல்லாம் அற்புதமான ஒரு அரசியல் தலைவர்.
ம்,
அவர் கீழே இறங்கி வந்து இவ்வளவு அசிங்கமாக பேசுறது நமக்கு ஏற்றுக்கொள்ளவே முடியாது. யார் வந்தாலும் அவர் மட்டும் விட மாட்டோம், துரோகி தானே, அது ஒன்று. அப்புறம் ரெண்டாவது சசிகலா, நான் தான் அதிமுக பொதுச் செயலாளர் அப்படிங்கிறது. அப்புறம் அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ போன செங்கோட்டையன், இவ்வளவு நாளாக தெரியலையா செங்கோட்டையனுக்கு?
ம்,
அதாவது அவங்க மாமனார் மாமியார் இப்படியெல்லாம் இருந்துக்கிறாங்க அப்படின்ட்டு. இன்னைக்கு செங்கோட்டையன் பற்றி யாராவது பேசுறதுக்கு ஆள் இருக்கா?
ம்,
இன்னைக்கு அதே செங்கோட்டையனுக்கு வந்து கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில் வந்து பெரிய அலுவலகம் திறந்துருக்கிறாங்க. அவர் எங்கே போனார்? இன்னைக்கு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஆளுகளை போட்டு கட்சி கட்சியாக தான் சார் இருக்கும்.
ம்,
இப்போ அவங்கெல்லாம் காணாமல் போயிடுவாங்க.
ம்.
ஏடிஎம்கேங்கிறது பெரிய கட்சி, அது எல்லாத்துக்குமே தெரியும். அதை வந்து அவர் போய் இன்னைக்கு யாருமே இது ஒரு இமேஜினஸாக தான் பார்க்குறேன் நான். ஏன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஏடிஎம்கே வந்து பெரிய கட்சி, அந்த கட்சியை அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கில் தான் நீங்கள் இப்போ நீங்கள் கேள்வி கேட்குறது அந்த மாதிரி நோக்கில் தான் இருக்கு. அதனால ஏடிஎம்கே வந்து அசிங்கப்படுத்தணும் ஒன்று. இப்போ நீங்கள் கேட்ட கேள்விங்க, இப்போ அதிமுக காரங்களுக்கு அவங்க கட்சிக்காரங்களுக்கே தெரியும். இது வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லுவார் அடிக்கடி, யோ கூட்டணி பற்றி நான் பார்த்துக்கிறேயா, மற்ற விஷயங்களை நீங்கள் போய் பாருங்கய்யா அப்படிங்கிறார். இன்னைக்கு வந்து அவர் கிட்டத்தட்ட 180 தொகுதியில சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஒரு கட்சி அவர் பிரச்சாரத்தை முடிச்சிட்டார். இன்னும் ரெண்டாவது ரவுண்டு போக போறாரு. ஸோ வந்து இன்னைக்கு வந்து இப்போ இவர் எங்கேயாவது வந்துருவாங்களோ அப்படிங்கிற பயம் எல்லாத்துக்குமே இருக்கு. ஏடிஎம்கே ஜெயிச்சிருமோ, அவங்கள ஜெயிக்க விடக்கூடாது, அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆனால் ரெட்டையில பார்த்தாங்கன்னா போட அந்த நேரத்தில் வந்து அவன் போட்டுருவான், ஆட்டோமேட்டிக்காக போயிடும்.
ஆட்டோமேட்டிக்கா கை போகும்.
அது ஒன்றுமே செய்ய முடியாது. எம்ஜிஆர் ஜெயலலிதா அப்படிங்கிறது தான் போகுது. அங்கே எடப்பாடிங்கிற வேலையெல்லாம் இல்லை. அதனால ஏடிஎம்கே பெரிய கட்சி, அதை ஒன்றும் செய்ய முடியாது. அதை அசிங்கப்படுறதுக்கோ இல்லை பண்ணுறதுக்கோ இல்லை. ஏன்னா 10 வருஷம் ஆட்சிக்கு முன்னாடி எடப்பாடி தலைமையில் அந்த தேர்தல் நின்று 75 சீட்டு ஜெயிச்சாங்க. இப்போ 5 வருஷமா எதிர்கட்சி தலைவராக இருக்கிறாங்க. இனி அடுத்து என்ன செய்ய போவாங்க அவங்களுக்கு தெரியாதா? அதனால வந்து அவங்களுக்கு வந்து அங்கங்கே தளபதிகளை வச்சு கரெக்டாக போயிட்டு இருக்காங்க. ஸோ ஏடிஎம்கே வந்து ஒரு வீழ்த்த முடியாத ஒரு கட்சியாக தான் இருக்குங்கன்னு என்னோட பார்வையாக இருக்குது. அதனால பார்த்துக்குவோம், நீ போக போக எப்படி போகும் என்ன ஒன்று தெரியும்.
சார், இவ்வளோ நேரம் என்னுடைய ரிக்வெஸ்ட்டுக்காக இவ்வளோ நேரம் உங்க தாழ்மையான கருத்துக்களை நல்லா பதிவு செஞ்சீங்க. ஒரு சாமானிய ஒரு பொதுஜனமா எனக்கு அரசியல் கொஞ்சம் புரிஞ்சது. ரொம்ப நன்றி சார்.
மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
bluepix news உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.